இன்னைக்கு வந்து 3 ப்ளவுஸ் தைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படி தைக்கலாம்னு. ஃபஸ்ட்டு இது தைக்கலாம். இதுதான் நல்ல பக்கம், இது உள் பக்கம். ஃபஸ்ட்டு முன்பகுதியை தைச்சிக்கலாம், அதுக்கப்புறம் தான் பட்டி தைக்கணும். சரிங்களா? எப்பயுமே லைனிங் கிளாத் கீழே இருக்கணும், நல்ல கிளாத்து தான் மேலே இருக்கணும். அந்த மாதிரி இருந்து நம்ம தைச்சாதான் நமக்கு வந்து கீழே வந்து சுருங்காமல் இருக்கும். இப்போ இது வந்து நான் வந்து கொஞ்சம் சைடில் ஜாயிண்ட்டுக்கு பத்தலை, அதுக்கு ஜாயிண்ட் கொடுக்குறேன். அதனால சிங்கிள் பீஸாக வச்சு ஜாயிண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். லைனிங்க்கும் ஜாயிண்ட் கொடுக்கணும். ஜாயிண்ட்டுனா என்னன்னாக்கும் இந்த கார்னரில் ஜாயிண்ட் கொடுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து இது வந்து லைனிங் வந்து உள்ளே போகிற கிளாத்னால நம்ம மே கிளாத்தே இதுக்கு ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு லைனிங் வந்து பத்தாதனால நம்ம உள்ள வெளியில் போகிற கிளாத்தே அது எக்ஸ்ட்ரா தான் இருக்குது, அதனால நம்ம அதை ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். சரிங்களா? எப்பயுமே வந்து முன் பீஸ் ஃபஸ்ட்டு தைக்கணும், அதுக்கப்புறம் பட்டி தைக்கணும். அந்த மாதிரி தைச்சாதான் நமக்கு வந்து அடுத்தடுத்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? ஒரு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து 1 மணி நேரத்தில் தைச்சிடலாம். இது வந்து நல்லா தைக்க தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன். தைச்சு பழகுனவங்களுக்கு வந்து ஒவ்வொரு பார்ட்டும் தைக்கிறதுக்கு புரிஞ்சு தைக்கணும். அப்போ கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நீங்கள் நல்லா தைச்சு பழகிட்டீங்க அப்படின்னா ஸ்பீடாகவே தைக்கலாம். எப்பயுமே பொறுமையாக தையலை பொறுத்த அளவுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம். சரிங்களா? பொறுமை இருந்தால் மட்டும்தான் நம்ம தைச்சு பழக முடியும். அவசரமாக நம்ம பழகணும் தைக்கணும் அப்படின்னு நினச்சா அது முடியாது. நம்ம நல்லா கற்றுக்கிட்டு வெட்டி தைச்சாதான் நமக்கு அது புரியும். சரியா? இப்போது லைனிங் வந்து கீழே இருக்குது, நல்ல கிளாத் மேலே இருக்குது. சரிங்களா? இப்போ மேலே சுற்றிலும் வச்சு ஒவ்வொரு தையல் போட்டலாம். போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் டாட் பிடிக்கணும்.
நமக்கு வந்து எப்போவுமே லைனிங்கை கீழே போட்டு தைக்கும் போது நமக்கு வந்து கீழே சுருங்காமல் இருக்கும். அப்போ நமக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இதெல்லாம் தையலோடைய சின்ன சின்ன நுணுக்கங்கள், சரிங்களா? டெய்லி வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தா டைம் நமக்கு இருக்க மாட்டேங்குது. எனக்கு தைக்கிறதுலேயே கொஞ்சம் பிஸி ஆயிடுது. அதனால தான் ஷார்ட் எடுத்து எடுத்து போடுறேன், சரிங்களா? அதுக்கும் எனக்கு ஆதரவு கொடுங்க. வீடியோ போடுறேன், வீடியோவுக்கும் ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நம்ம வந்து முன் பீஸு பின் பீஸ் எல்லாம் தைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் வந்து டாட் பிடிச்சிக்கலாம். டாட் எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. எப்பயுமே இந்த ஷோல்டர் இப்படி இழுத்து பார்த்தா இப்படி கரெக்டாக வரணும், சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு வந்து கிராஸ் கரெக்டாக வந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த டாட்டோடைய கப் சைஸ் வந்து நமக்கு கரெக்டாக நிற்கும், சரிங்களா? இதில் வந்து முன்ன பின்ன இருந்தால் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து நமக்கு இந்த டாட் கரெக்டாக இருக்கும். நான் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ போட்டேன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு நீங்கள் வந்து உங்களுடைய டவுட்டை கேட்டால் தான் எனக்கு தெரியும், சரிங்களா? டவுட் கேட்டால் நான் அதுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன், கிளியர் பண்ணுவேன். அடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதை திருத்தி எப்படி சொல்லி தரணுங்கிறத யோசிப்பேன், சரியா? எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும், பண்ணினா தான் எனக்கு தெரியும், சரியா? இப்போ நம்ம வந்து டாட் வந்து பிடிச்சாச்சு, சரியா? டாட் வந்து பிடிச்சோம்னா நமக்கு வந்து கப் சைஸ் வந்து அப்படி போட்டால் இப்படி இப்படி இருக்கணும். அப்போனா தான் அந்த கப் சைஸ் வந்து நமக்கு ப்ளவுஸ் போடும்போது பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகே, இது கப் சைஸ் அளவு இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவெல்லாம் தனித்தனியாக உங்களுக்கு நான் போடுறேன், சரியா? இப்படி இருக்கும். நம்ம வந்து தச்சு போட்டால் இந்த மாதிரி இப்படி நிற்கணும் கப் சைஸ். அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக நல்லாயிருக்கும் ப்ளவுஸ். ஓகே, இப்போ வந்து நம்ம பட்டி தைச்சிடலாம், சரிங்களா? முன்னாடி பாகம் அடிச்சுட்டு டாட் பிடிச்சிட்டு இப்போ பட்டி. நம்ம வந்து பட்டிக்கு எப்போதுமே வந்து கொஞ்சம் திக்காக தான் துணி கொடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து நமக்கு கப் சைஸ்லாம் வந்து கரெக்டாக நமக்கு நல்லாயிருக்கும். ப்ளவுஸ் போடுறதுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும், சரியா? அதுக்கு வந்து எப்போதுமே வந்து அந்த நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்குற துணி கீழே இருக்கணும், அதுக்கு மேலே லைனிங் கிளாத் இருக்கணும், அதுக்கு மேலே தான் நல்ல கிளாத் இருக்கும். இதில் 3 கிளாத் வச்சிருக்கேன், சரியா? இதை தச்சுக்கலாம் நம்ம. பட்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல், அப்புறம் ஒரு அமுக்கு தையல், அதுக்கப்புறம் அமுக்கு தையலுக்கு பக்கத்தில் ஒரு தையல் போடணும். அப்போ பார்க்க நீட்டாக இருக்கும். மொத்தம் 3 தையல் போடணும்.
சுற்றிலும் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு பட்டியை வந்து கரெக்ட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். கரெக்ட் பண்ணி நம்ம அந்த ப்ளவுஸோடைய அளவுக்கு கரெக்ட் பண்ணி வெட்டும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். துணி வந்து இழுவாமல் நகண்டு அங்கே போயிடாமல் நமக்கு வந்து பட்டி வந்து இந்த மாதிரி ஸ்டிப்பாக கிடைக்கும். சரியா? பட்டியை நம்ம வந்து அளவு எடுத்து நம்ம இந்த ப்ளவுஸோடைய அளவு பட்டி எடுத்து எக்ஸ்ட்ரா இருக்க பட்டியை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம முன்பாகத்தை ஜாயின் பண்ணணும். சரிங்களா? சரி, மீதம் அடுத்த பார்ட் வந்து நாளைக்கு வர்ற வீடியோவில் அடுத்து முன்பாகம் முடிஞ்சிச்சு. இனி பின்பாகம் எப்படி தைக்கிறது என்னங்கிறது உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.